அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? அப்பா மாதிரி ஆகிருவோமோன்னு பயந்துட்டு இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட் யாருக்காச்சும் இது உதவும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இல்லைனாலும் உங்களோட தெரிஞ்ச யாராவது ஒருவருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஔவையாருக்கு அதியமான் கொடுத்த நெல்லிக்கனி மாதிரி முடியுதிர்வு இருக்கிற ஆட்களுக்கு நான் தார இந்த வீடியோவும் ஒரு நெல்லிக்கனி போல தான் கூறலாம். ஔவையார் கவிதைகளை கூறினதால் அதியமான் பரிசு பொருளாக ஔவையாருக்கு நெல்லிக்கனியை கொடுத்தான். அதே மாதிரி நான் இந்த வீடியோ உங்களுக்கு தாரதால் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதியமானாகிய நீங்கள் எனக்கு நெல்லிக்கனியை மாதிரி இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணால் போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி Mr. Duty Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது பலர் முடி உதிருது, முடி உடையுது, முடி உறுதி இல்லாமல் இருக்குன்னு கடையில் இருக்கிற ஹேர் க்ரீமாக ஹேர் சம்புவாக வாங்கி டேப்லெட்டாக வாங்கி யூஸ் பண்ணிட்டு ஏதாவது பக்க விளைவுகளை எடுத்துக்கொண்டுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் நான் சொல்கிற சின்ன மருந்து alovera gel. Alovera ஜெல்னா கற்றாழை ஜெல். நான் கடையில் விற்கிற கற்றாழை ஃப்ளவர் சேர்க்கப்பட்ட பொருட்களை சொல்ல இல்லை. இந்த இடத்துல ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்தில் உடனே பறித்து எடுக்கிற பியூரான ஜெல்லை தான் இவ்விடத்தை சொல்கிறேன். நீங்கள் இரண்டு வகையாக இதை பயன்படுத்தலாம். குளிப்பதற்கு முன்பு சுத்தமான தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் செய்து தலையில் தடவி மசாஜ் செய்து பயன்படுத்தலாம். இரண்டாவது சுத்தமான நீரோட மிக்ஸ் செய்து தலையை தடவி மசாஜ் செய்து பயன்படுத்தலாம். இதில் ஏதாவது ஒரு முறையை வாரத்திற்கு இருமுறை செய்தால் போதுமானது. நண்பர்களே, நம்மள பலருக்கு முடி உதிர்வு, முடி உடைவு, முடி உறுதியின்மை பிரச்சனைக்கு மெயின் ரீசன் podugu dendruff பிரச்சனை தான். Dendruff பல நாட்களுக்கு குளிக்காமை மூலம் அல்லது தலைக்கு பயன்படுத்தும் சம்பு கிரீம்ஸ் மூலம் தலை வறள்தல் மூலம் ஏற்படும். Dendruff ஏற்பட்டால் முடியுதிர்வு ஆரம்பித்துவிடும். ஆனால் பலர் டென்ட்ரஃபினை பெரிய அளவில் கண்டுக்காம முடியுதிர்வுக்கு மருந்தெடு செய்வாங்க. எந்த பயனுமே இல்லை. Dendruff பிரச்சனையை மேலே நான் கூறிய முறைப்படி செய்தால் 2 வாரங்களுக்குள் முற்றாக நிறுத்திவிடலாம். இது அனுபவ ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. நீங்களும் உங்களுக்கு Dendruff பிரச்சனை இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை ட்ரை பண்ணினா கட்டாயம் அது சக்ஸஸ் ஆகுனா இந்த வீடியோ கீழே வந்து உங்களோட கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட கருத்தை தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி இந்த வீடியோவாவது ஒருத்தராவது யூஸ் ஆகணும்னா உங்களோட ஃப்ரெண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்க்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோ தொடர்ச்சியாக பார்க்க முடியும். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Mr. Duty Tamil.